Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கும் சந்தாவுக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அனிசும் சந்தாவும் வீட்டில் இருக்காங்க. அப்பதான் சந்தா கிட்ட, சந்தா இன்னைக்கு அத்தைக்கு ஃபோன் பண்ணி ஊர்ல இருந்து வர சொல்லிடுவோம், அப்புறம் சேரன் பையா வீட்டிலேருந்து உன்னை பொண்ணு பார்க்கறதுன்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது வந்தாங்கன்னா நம்ம வீட்டுலன்னு பேச பெரியவங்க வேணும்ல அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், ஆ சரி பையா அப்படின்னு சொல்லிட்டு சந்தாவும் சொல்லவும், அனிசு பார்த்தா இங்கே அவங்க அத்தைக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க அத்தை வேற யாரும் இல்லை, பல்லவனுடைய அம்மா தான் இங்கே அனிஸோடைய அத்தை. அனிசு வேற யாரும் இல்லை, பல்லவன் அம்மாவுடைய அண்ணனுடைய பசங்க தான் அனிசும் சந்தாவும். அதனால பல்லவனுடைய அம்மா ஊருக்கு வர போறாங்க. அவங்க இப்ப ராஜஸ்தான்ல இருக்காங்க. அனிசையும் சந்தாவையும் பாக்குறதுக்காக வர போறாங்க. அனிசு அவங்க அத்தைக்கு ஃபோன் பண்றாங்க. அத்தை நான் இந்த மாதிரி அனிசு பேசுறேன் அப்படின்னு சொன்னதும், ஆ சொல்லு அனிசு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இந்த மாதிரி சந்தாவுக்கு பையன் பார்த்துருக்கோம், ரொம்ப நல்ல பையன், அவருக்கு தான் சந்தாவை கட்டி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். சந்தாவுக்கும் அவரை பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப நல்ல பையன், குடும்பத்துக்கு ஏத்த பையன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, நல்லா குடும்பத்தை பாத்துக்கிற கூடிய ஒருத்தர். அவருக்கு சந்தாவை கட்டி கொடுத்தா சந்தா நல்லா சந்தோஷமா வாழ்வா அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், அப்படியா அனிசு, சரி இதுல எனக்கு சம்மதம், ஆனா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா சம்மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி அனிசு அத்தை சொல்லவும், அதான் அத்தை நீங்க மட்டும் இங்க வாங்க, அவங்க கிட்ட பேசுறதுக்காக உங்களை நான் கூப்பிட்டுருக்கேன், அதுக்கப்புறமா வீட்டுல இருக்கிறவங்க யாருக்கும் இந்த விஷயம் தெரியாம நான் பார்த்துருக்கிற மாப்பிள்ளைக்கும் சந்தாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாமே, கல்யாணத்துக்கு முன்னாடி பேசினா எப்படியாவது கல்யாணம் வேணான்னு சொல்லுவாங்க, கல்யாணத்தை நிறுத்த சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் பேசணும்னா கல்யாணம் தான் ஆயிருச்சேன்னு சொல்லி ஏதாவது பொய் சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், சரி அனிசு நான் நாளைக்கே ஊருக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனிசோட அத்தையும் சொல்லிடுறாங்க. ஆ சரிங்க அத்தை, நாளை காலையில நீங்க ரயில்வே ஸ்டேஷன் வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அனிசும் சொல்லவும் சரின்னு சொல்லி அனிசும் பார்த்தா ஃபோனை வச்சுறாரு. இங்க மறுநாள் காலையில ஆயிருது. அப்ப சேரன் பார்த்தா வீட்டுக்கு வராரு. சேரன் வீட்டுக்கு வரவும் அனிசும் சந்தாவும் இருக்காங்க. சந்தா பார்த்தா வழக்கம் போல சேரனை பார்த்து சிரிக்கவும், சேரனும் சந்தாவை பார்த்து சிரிக்கவும், அனிசு கிளம்பலையா, சைட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சேரன் கூப்பிடவும், அது வந்து பையா இன்னைக்கு என்னுடைய அத்தை ஊர்ல இருந்து வராங்க, நான் அவங்கள போய் கூட்டிட்டு வரணும், அவங்க ரயில்வே ஸ்டேஷன் வந்ததும் எனக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னாங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து நான் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சைட்டுக்கு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட சொல்லவும், எதுக்கு அனிசு அவங்க எதுக்கு இப்போ ஊருக்கு வராங்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், என்ன பையா இப்படி தெரியாம கேக்குறீங்க, உங்ககிட்ட தான் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டேன், நீங்களும் சரின்னு சொல்லியிருக்கீங்க, அப்ப எங்க வீட்டுல முறைப்படி பேசுறதுக்கு பெரியவங்கன்னு வேணும்ல, உங்க வீட்டுல உங்க அப்பா இருக்காங்க, எங்க வீட்டுல அப்படி யாரும் கிடையாது, எங்களுக்கு எங்க அத்தை வராங்க, எங்க அத்தை கிட்ட நான் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், ஆனா அவங்க இப்ப தட்டிக்கு சொந்தக்காரவங்க கிட்ட யாருக்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொன்னாங்க, உங்க ரெண்டு பேருடைய கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்லிக்கலான்னு சொன்னாங்க, நீங்க வேற ஸ்டேட்டு நான் வேற ஸ்டேட்டு, இப்படி எல்லாத்துலயும் பிரச்சனை வரும்ல, எப்படி நீ இந்த பையனை கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்டே பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் எங்க அத்தை கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லி அவங்கள இங்க வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், சரி அனிசு நீ அப்ப போய் அவங்கள கூட்டிட்டு வா, நான் சைட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், இல்ல பையா நீங்க இங்கேயே இருங்க, சந்தா வீட்டுல தனியா இருப்பா, அத்தையை போய் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன், அத்தை வீட்டுக்கு வந்ததும் நீங்களும் அத்தையை பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் நீங்களும் நானும் சேர்ந்து கூட சைட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், சரி அனிசா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா எங்க வீட்டுல இருக்காரு. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அனிசா அவருடைய அத்தையை கூட்டிட்டு வராரு. வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் பார்த்தா வீட்டுல சேரனும் சந்தாவும் இருக்காங்க. அனிசு அவருடைய அத்தையோட ஆட்டோல இருந்து இறங்குறாரு. யார் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து பாக்குறாரு. பார்த்தா பல்லவனுடைய அம்மா. சேரனுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. பல்லவனுடைய அம்மாவை பார்த்ததும் பயங்கரமான அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. பல்லவனுடைய அம்மாவோ சேரனை சின்ன பிள்ளையில பார்த்தது, அதுக்கப்புறமா சேரனை பார்த்ததே இல்லை. அதனால சேரனுடைய முகத்தோற்றமும் தெரியல. இவர் சேரனா இருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் பார்த்தா பல்லவனுடைய அம்மாவுக்கும் இருக்கு. பல்லவன் அம்மா பார்த்தா இங்க சேரனை பார்த்ததுமே அவங்களுக்கும் ஒரு அதிர்ச்சி, சேரனுக்கும் அவங்கள பார்த்தது ஒரு அதிர்ச்சி. பார்த்துட்டு திகைச்சு போய் அப்படியே நிக்கிறாரு சேரன். பல்லவனோட அம்மாவும் பார்த்துட்டு இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாங்க. சேரன் பையா இவங்க தான் என்னுடைய அத்தை, ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், வாங்க அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், வணக்கம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லவும், நல்லா தமிழ் பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், இவங்களுக்கு தமிழ் நல்லாவே தெரியும், இவங்க கொஞ்ச நாள் சென்னையில தான் இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் ராஜஸ்தான் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. சரி அனிசு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன், நீ பேசிட்டு வா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், சரி பையா அப்ப நீங்க போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி அனிசும் சொல்லிடுறாரு. சந்தா அத்தையை பாத்துக்க, அத்தை நீங்க வீட்டுல இருங்க, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அனிசு பார்த்தா கிளம்பி போயிடுறாரு. இங்க சேரனுக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. என்ன இவங்க தான் அத்தையா, இவங்க பல்லவனுடைய அம்மாவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் நினைச்சுக்கிட்டே வர்றாரு.
இந்த பக்கம் பார்த்தா
நடேசன் யோசிக்கிறாரு. சரி சேரன் பையன் இந்த சந்தா பிள்ளை மேல விருப்பப்படுறான், நம்ம ஏன் போய் நேராவே இந்த மாதிரி அனிசு பையன்கிட்ட இந்த மாதிரி சேரனுக்கும் சந்தாவுக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை பத்தி கல்யாண விஷயமா ஏன் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நடேசன் வீட்டிலே யோசிச்சுட்டு, சரி இந்த அனிசு பையன் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் சைக்கிள் எடுத்துட்டு பார்த்தா இங்க அனிசு வீட்டுக்கு வராரு. அனிசு வீட்டில தான் இங்க நடேசனுடைய மனைவி சந்தா அனிசு 3 பேரும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. சந்தா கிட்ட பல்லவனுடைய அம்மா நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி வீட்டுக்குள்ள போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்ல சைக்கிளை நிப்பாட்டிட்டு அனிசு அப்படின்னு சொல்லி நடேசன் கூப்பிட, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு அனிசு வந்து வெளியே பாக்குறாரு. இங்க பார்த்தா நடேசன். நடேசனை பார்த்துட்டு அப்பா வாங்கப்பா உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அனிசு கூப்பிடவும், இந்த வரேன் அனிசு அப்படின்னு சொல்லி நடேசனும் பார்த்தா உள்ள போறாரு. அங்கே போய் பார்த்தா பல்லவனுடைய அம்மாவும் சந்தாவும் சிரிச்சு சிரிச்சு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே நடேசனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இவளா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் பல்லவன் அம்மா பார்த்தா நடேசனை பார்த்துட்டு இவரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பார்த்து பயங்கரமான அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அப்பா இவங்க எங்களுடைய அத்தை, ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், ஆமா அங்கிள் இவங்க என்னுடைய அத்தை அப்படின்னு சொல்லி சந்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நடேசனை பார்த்துட்டு பல்லவன் அம்மா பயங்கர அதிர்ச்சியில நிற்கவும் அத்தை அத்தை அப்படின்னு சொல்லி இங்கே அனிசு கூப்பிடுறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பல்லவன் அம்மா கேட்குறாங்க, அத்தை இவரு சேரன் பையப்பா வந்துட்டு போனார்ல அவருடைய அப்பா, இவர் பேரு நடேசன் அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும் பல்லவனுடைய அம்மாவுக்கு புரியுது, முன்னாடி நம்ம பார்த்த ஞாபகம் அப்படின்னு நினைச்சது சரிதான், அது சேரனா சேரனா சின்ன பிள்ளையில பார்த்ததே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில நடேசன் உறைஞ்சு போய் நிக்கிறாரு.
அப்பதான்
அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அனிசு கூப்பிடவும், சொல்லு அனிசு அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், என்னப்பா எங்க அத்தைய பார்த்ததும் அப்படியே நின்னுட்டீங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், வணக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வணக்கம் சொல்லவும், பதிலுக்கு பார்த்தா பல்லவனுடைய அம்மாவும் வணக்கம் சொல்றாங்க. ரெண்டு பேரும் தெரியும் அப்படின்றத பார்த்தா அனிசுக்கும் சந்தாவுக்கும் தெரியாத மாதிரியே காட்டிக்கிறாங்க. சரி அனிசு நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், என்னப்பா இப்பதான் வந்தீங்க அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், இல்லப்பா நான் அப்புறமேல் வரேன், எனக்கு கொஞ்சம் வேலையா இருக்கு, ஒரு விஷயமா இந்த பக்கமா வந்தேன், உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன், நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லி நடேசன் பார்த்தா உடனே கிளம்பிடுறாரு. அப்பா அப்பா நில்லுங்க அப்படின்னு சொல்லி அனிசு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இங்க பார்த்தா நடேசன் காதலையே வாங்காம சைக்கிள் எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு ஓட்டிட்டே வராரு. பழசு எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துக்கிட்டே வராரு. பல்லவனுடைய அம்மாவை பார்த்தது, பல்லவனுடைய அம்மாவை கல்யாணம் பண்ணது, அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் அவங்க பிரிஞ்சு போனதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயத்தெல்லாம் பார்த்தா இங்க மனசுக்குள்ள போட்டு நடேசன் நினைச்சு பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்காரு.